AANMEEGA VALIPADU நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய ஸ்ரீ குரோதி வருடம் குரு பெயர்ச்சி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும்? விருச்சிக ராசிக்கு 7ல குரு வர்றதுனால என்னன்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப நாளா தடையா அந்த கல்யாணம் தடை என்றதெல்லாம் அகலும். சீக்கிரமாக கல்யாணம் நடைபெறும். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமண தடை நீங்கி சுபக்ஷேமமாக இந்த திருமணம் கைகூடும். அதே மாதிரி இந்த குரு பார்வை ஏழு சமசப்தம பார்வை சொல்லுவாங்க. விருச்சிக ராசிக்கு ஏழாம் பார்வை எல்லா அதாவது 9 நவகிரகத்தில் ஏழாம் பார்வை சமசப்தம பார்வை என்று சொல்வார்கள். அந்த ஏழாம் பார்வையாக பார்ப்பதனால விருச்சிக ராசிக்கு அமோகமாக இந்த அவங்க என்ன நினைக்கிறாங்களோ நடக்கும். படிப்புல சம்பந்தப்பட்ட குழந்தைகளை நல்லா எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல மார்க்குகள் எடுக்க வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி படிப்பு மேன்மையாக இருக்கும். கடன் தொல்லை தீரும், நோய் பிணி அகலும். ரொம்ப நாளா இடம் வாங்கணும் அப்படின்னு தடையா இருந்தது கூட எப்படின்னா கொஞ்சம் யாருன்னா அவங்களுடைய சொந்த பந்துக்களோ இல்லை நண்பர்களோ அவங்களுக்கு உதவி செய்வாங்க. ஏன் அந்த இவ்வளவு நாள் தள்ளி போன காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, விருச்சிக ராசி நாளில் அர்த்தாஷ்டம சனி இருக்கிறாரு. அதனால நாலாம் இடத்த சனி கும்ப ராசியிலிருந்து விருச்சிக ராசி சனி பார்வை பெறனால அந்த தடை இருந்து கொண்டு இருந்தது. இப்போ குரு பார்வை இருக்கிறதுனால அவங்களுக்கு பூமி பிராப்தம் சீக்கிரமாக ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் நல்ல படிப்பு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. படிப்புல நல்ல மார்க் எடுப்பாங்க இந்த வருஷம். செவ்வாயுடைய காயத்ரி மந்திரம் ஓம் வீரத்வஜாயத்தகே விக்ன அஸ்தாய தீமிகி தன்னோ பௌம பிரஜோதயாது. அதே மாதிரி இந்த அங்காரகனுடைய செவ்வாயுடைய காயத்ரி மந்திரமும் குரு காயத்ரி மந்திரமும் ஓம் விஷவத்வஜாத்மிகே கிணி அஸ்தாய தீமிகி தன்னோ குரு பிரஜோதயாது. இந்த குருவுடைய காயத்ரி மந்திரம் நம்ம 27 முறை ஜபம் பண்ணலாம். மந்திரம் தெரியாதவர்கள் ஓம் சரவண பவாய நமகா. ஏன்னா அந்த அங்காரகனுக்கு அதிபதி செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான் அவர். அதனால ஓம் சரவண பவாய நமக ஒரு 27 முறை சொல்லலாம். இல்ல மந்திரம் தெரியாதவர்கள் இந்த குரு காயத்ரி மந்திரம் தெரியல அந்த பட்சத்துல குருவே துணை, குருவே போற்றி, குருவே சரணம் ஒரு இது இந்த மந்திரம் ஒரு 27 முறை சொல்வது சிறப்பாக இருக்கும். இந்த வருஷத்துல என்ன நினைக்கிறாங்களோ எல்லா விதத்துல சமசப்தம பார்வை குரு ஏழாம் பார்வையாக நேராக விருச்சிக ராசியை பார்ப்பதால் எல்லா விதத்திலும் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ இந்த வருஷம் ஜெயமாக முடியும். அவங்க என்ன நினைக்கிறாங்க சக்சஸ் ஆக முடியும். நல்ல முறையில அந்த குரு கடாட்சம் அவங்களுக்கு ஏற்படும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.